வணக்கம், என்னுடைய பேர் வந்து அருள் பிரகாஷ், தம்பியோட பேர் சுதாகர். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து sitting volleyball para Olympic game இது. இந்த கேம் வந்து கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் பதினஞ்சு வருஷமாக விளாண்டுட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே கோயம்புத்தூர் லெவலில் ஆரம்பித்தோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் விளாண்டுருக்கோம் ஒரு பதினஞ்சு வருஷமாக. அதுக்கப்புறம் தமிழ்நாடு டீம் செலக்ட் ஆகி தமிழ்நாடு டீமில் விளாண்டுருக்கோம். லாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக விளாண்டுட்டு இருக்கோம். ஸோ ஃபைனலி அதுக்கப்புறம் என்னன்னா, எங்களுடைய பெரிய மூமெண்ட் என்னன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஸோ இந்தியா டீமில் எனக்கு இடம் கிடச்சிது. இந்தியா டீம் கேப்டனாக விளாண்டேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எகிப்தில் நடந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் செலக்ட் ஆகிருக்கிறோம் இந்தியா டீமுக்கு. ரெண்டு பேருமே வந்து அமெரிக்காவில் நடக்கிற சிட்டிங் வாலிபால் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ அக்டோபர் ஆறாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதியில் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே செலக்ட் ஆகிருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ட்ரைனிங் கேம்ப் வந்து ஹரியானா லாஸ்ட் ஒன் மந்தாக போட்டிருந்தாங்க. இன்றைக்கி தான் ட்ரைனிங் கேம்ப் முடிச்சுட்டு இன்னைக்கு திரும்ப இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்துருக்கோம். ஸோ எங்களோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஸோ தமிழ்நாடு முதலமை முதலமைச்சரும் ப்ளஸ் விளையாட்டுத்துறை அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா பேரா கேம்ஸுக்கு ஃபுல்லாகவும் ஸோ நார்மல் எல்லா கேம்ஸுக்குமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கும் அதாவது சிட்டிங் வாலிபால் அப்படின்ற கேமுக்கும் வந்து அதே சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா எங்களோட நெக்ஸ்ட் அடுத்தடுத்த பயணங்களுக்கு வந்து அடுத்தடுத்த முயற்சிகள் வந்து கை கூடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது எக்ஸ்பென்சஸ் ஆகுது. இங்கேருந்து அமெரிக்கா போயிட்டு ஃபுட்டு எக்ஸ்பென்சஸ் எல்லாமே, ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ஆகுது. ஸோ அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது எங்களுடைய ஓன் அமௌண்ட் போட்டு தான் நாங்கள் போயிட்டு வரோம். ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் எங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் இன்னும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி.